Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹனி கேக் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டையே சேர்க்காம ரொம்ப சுலபமாக இந்த ஹனி கேக் வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். பேக்கரி ஸ்டைலில் அப்படியே வீட்லேயே நம்ம சுலபமாக இந்த ஹனி கேக் ரெடி பண்ணலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹனி கேக் செய்கிறதுக்காக இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், புளிக்காத தயிராக சேர்த்துக்கலாம். இது கூடவே இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரையை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சர்க்கரையை சேர்த்துட்டு இது போல் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தயிரோடு சேர்ந்து இந்த சர்க்கரையும் நல்லா கலந்து நல்லா க்ரீம் பதத்தில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நூறு எம்எல் அளவுக்கு வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் கலந்து விட்டுடணும். இது போல் கலந்து விட்டதுக்கப்புறமா இரநூறு கிராம் அளவுக்கு மைதாவும் சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து வர அளவுக்கு இந்த விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் ஒரு ஒரு பொருளும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா க்ரீமாக மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குல்ல, அதனால் இதில் நல்லா பாலை காசி ஆற வச்ச பாலை எடுத்து சேர்த்துக்கலாம். பால் வந்து திக்கான பால் தான், நல்லா காசி ஆறி இருக்குது. அந்த பாலை தான் நான் சேர்த்துருக்கேன். பால் வெத வெதுப்பு சூடு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப சூடான பால் சேர்க்கக்கூடாது. இப்போ பால் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது நல்லா க்ரீமான கன்சிஸ்டன்சியாக இந்த பேட்டரை ரெடி பண்ணணும். கேக்குக்கு பேட்டர் மிக்ஸ் பண்ணும் போது எப்போவுமே நம்ம ஒரே பக்கமாக இந்த விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது நல்லா இட்லி மாவு பதத்தில் திக்னஸ் இருக்கணும். அந்த அளவுக்கு திக்னஸில் இந்த பேட்டரை ரெடி பண்ணணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ரெண்டு மூணு ட்ராப் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்க்கலாம். வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். வெனிலா எசன்ஸும் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வெனிலா எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம கேக்கோட பேட்டர் இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு கேக் கரெக்டான சாஃப்ட்னஸில் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம ஒரு கேக் ட்ரேயில் மாற்றிக்கலாம். கேக் ட்ரேயில் நம்ம இதில் பட்டர் ஷீட்டை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயிலையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த கேக் பேட்டர் எடுத்து நல்லா ஒரு முறை இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த கேக் ட்ரேயில் இந்த பேட்டரை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது போல் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இது போல் கலந்து விட்டுட்டோன்னா நமக்கு இதில் பபுள்ஸ்லாம் எதுவும் வராமல் இருக்கும். இப்போ இதை நம்ம ஒன் எயிட்டி டிகிரியில் மைக்ரோ அவனில் தேர்ட்டி மினிட்ஸில் பேக் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் பேக் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஹனி ரெடி பண்ண போகிறோம். அதற்காக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் சூடாகி வர நேரத்தில் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கேக் பேட்டர்லேயே நம்ம சர்க்கரையின் கரெக்டான அளவு சேர்த்ததுனால இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா போதும். இந்த சர்க்கரை கரைஞ்சி வர அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்கணும் இந்த தண்ணியை. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நூறு எம்எல் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த ஹனி இருக்கோ அந்த ஹனி சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த தண்ணியோடு சேர்ந்து இந்த ஹனி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடணும். இது அப்படியே ஆறிட்டே இருக்கட்டும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த கேக் நல்லா பேக் ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இது போல் நல்லா டேப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ கேக் நல்லா பேக் ஆகி வந்துடுச்சு. இந்த பட்டர் ஷீட்டையும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டர் ஷீட் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா இது போல் ஒரு ஃபோக் வச்சுட்டு இது போல் நல்லா ஹோல் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் இந்த ஹனி சிரப்லாம் இறங்கும். இது போல் ஹோல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஹோல் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஹனி சிரப் எடுத்து இதை எடுத்து இந்த கேக் மேலே அப்ளை பண்ணி விட்டுடலாம். இந்த ஹனி நல்லா வந்து ஊறி வரணும் இந்த கேக் ஃபுல்லாக. அந்த அளவுக்கு நம்ம இந்த ஹனி சிரப் எடுத்து இது மேலே அப்ளை பண்ணி விட்டுடலாம். இந்த ஹனி சிரப் நல்லா ஊறி வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நம்மக்கிட்ட இருக்கிற ஃப்ரூட் ஜாம், எந்த ஃப்ரூட் ஜாமாக இருந்தாலும் இது போல் மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். இந்த கேக் மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த ஜாமை நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ஜாம் அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே டெசிகேட்டட் கோகோனட்டை எடுத்து டெக்கரேட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஹனி கேக் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் வீட்லேயே கேக் செஞ்சு அசத்துங்க. ரொம்ப சுலபமான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பேக்கரி ஸ்டைலில் நமக்கு வீட்லேயே ஹனி கேக் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.